ஓல்டு மகாபலிபுரம் ரோட் என்று சொல்ல இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய சாலை இல்லாத காலம், அதாவது அமைக்கப்படாத காலம், இந்த கிழக்கு கடற்கரை சாலை செம்மண் பூமியாக இருந்த காலம். ஆங்காங்கே நெல் காய வைத்துக் கொண்டிருப்பார்கள், பல தானியங்களை காய வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை தாண்டி சைக்கிளில் சென்றிருக்கிறேன், நடந்து கூட சென்றிருக்கிறேன், காரில் சென்றிருக்கிறேன். இருபரங்கும் இயற்கை அற்புதங்கள், பல முந்திரி காடுகள், மாம்பழங்கள் அந்த சாலையிலே கூட அப்படியே விழுந்து கிடக்கும். அப்படியெல்லாம் ஒரு ரம்மியமான காட்சி இரு மரங்கிலும் ஆடு மாடுகள், விவசாயிகள். இப்படி இன்றைக்கு நகரமயமாதலின் உச்சக்கட்டம், மகிழ்ச்சி. சாலை போக்குவரத்து அதிகமாக இருக்கிறது. சென்னைக்கு வருவோர் போவோர், பல பகுதியில் வரக்கூடியவர்கள், நாம் செல்லக்கூடியது, இவற்றுக்கெல்லாம் மிக அற்புதமான வசதிகள். இரு மரங்களும் ஐடி, அதாவது தொழில்நுட்ப நிறுவனங்கள், கணினி தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறைந்திருக்கின்றன. வளர்ச்சியினுடைய தேவை, காலத்தின் கட்டாயம், இந்த இந்த இது தேவை. இருப்பினும் இதற்கான கொடுத்த விலை என்ன? இயற்கை பேரழிவு, இதற்கு ஆல்டர்னேட்டிவ், இதற்கான மாற்று என்ன என்பது சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஒரு செய்தி, அப்பொழுதெல்லாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்கேயுமே நாங்கள் எந்த காலத்திலும் அதிகாலையில் சென்றிருக்கிறேன், மாலையில் சென்றிருக்கிறேன், நண்பகலில் சென்றிருக்கிறேன். இந்த மயில்கள், இந்திய தேசிய பறவை மயில்கள் ஆங்காங்கே தென்பட்டதில்லை. இப்பொழுது ஆங்காங்கே இந்த மயில்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றன, நடனம் கூட ஆடிக்கொண்டிருக்கின்றன. நிறைய மயில்கள், மயில் குடும்பம் குடும்பமாக. இப்போ நீங்கள் காணக்கூடிய அந்த காணொளி காட்சி செல்லுகின்ற வழியிலேயே நாங்கள் எடுத்தது தான். இந்த மயில்கள் எங்கிருந்து வந்தன? இப்பொழுது ஏன் அடிக்கடி தென்படுகின்றன? நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அந்த மயில்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றனவா? இந்திய தேசிய பறவை என்றால் சற்று சிந்திக்க தோன்றியது. இதன் விளைவாகத்தான் இந்த காணொளி. எப்படி என்றால், அந்த மயில்கள் இருக்கக்கூடிய சூழலை பாருங்கள். மொத்தமாக அந்த வனங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, மரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன, சாலை ஓரத்தில் நிழல் தரும் மரங்களெல்லாம் இல்லை. இவையெல்லாம் தேவை என்றாலும் கூட இப்பொழுது இல்லை, இருந்தவை இல்லை. அவையெல்லாம் இந்த பறவைகளினுடைய அடைக்கலங்கள். அங்குதான் இவை தங்கி இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது அவர்கள் அவைகள் உணவிற்காக வெளியே வருகின்றன. அதாவது தங்களுடைய இயல்பை மாறி வெளியே வருவதை நாம் நம்மால் காண முடிகிறது. தங்கும் இடமில்லை அவைகளுக்கு. ஸோ இவை இது என்னவாகும்? இதனுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் என்னவாகும்? இந்த பறவை குடும்பங்களினுடைய, இந்த இந்திய இந்தியாவினுடைய இயற்கையின் ஒரு உரிமையான இந்த பறவைகள் என்னவாகும் என்கின்ற சிந்தனை தான் இந்த காணொளியை உங்கள் முன்னே காண்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இயற்கையை சிந்திக்க வேண்டும். அரசு மட்டும் சிந்தித்தால் போராது, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னால் இயன்ற அளவுக்கு இயற்கையில், அதான் அந்த வரலாற்று ஏடுகளில் படிக்கின்ற பொழுது எந்த மன்னன் நிறைய மரங்களை வெட்டினான், எந்த மன்னன் மரங்களை வெட்டி காடு அடித்து நாடாக்கினான் என்பது போக, இப்பொழுது காடுகளை உருவாக்க வேண்டிய அவசியம். பல்லுயிர் பெருக்கத்திற்கு காரணமான விலங்குகளை, பறவைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு இன்றியமா அமையாமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்சியை உங்கள் முன்னால் நாங்கள் காண்பிக்க வேண்டிய அல்லது அதாவது பதிவு செய்ய வேண்டிய ஒரு இன்றியமை ஏற்பட்டது. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்க விலை. மாபெரும் கவிஞர் தாராபாரதி விட்டு சென்ற வரிகள் இவை. இவற்றை நான் எப்பொழுதுமே நினைத்து பார்ப்பது உண்டு. அப்படி என்றால் என்ன? அன்னை தெரேசா அன்னை தெரேசா உன்னுடைய சேவை உலக புகழை அவருக்கு வாங்கி தந்தது. அதாவது இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு மாபெரும் மனித நேயராக அவர் மாறினார். எப்படி அது? அவரிடம் என்ன இருந்தது? ஒன்றுமில்லையே. சேவை மனப்பான்மை, ஏழை மக்களுக்கு சேவை செய்தது, நோயாளிகளுக்கு சேவை செய்தது, இவைதானே. அதே தாராபாரதியின் வரிகளைத்தான் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். வெறுங்கை என்பது மூலத்தனம், உன் விரல்கள் பத்து மூலதனம். இவைதானே அந்த அன்னை தெரசாவினுடைய தாரக மந்திரமாக இருந்தது. இப்பொழுது என்ன இந்த தலைப்பு, இப்பொழுது என்ன இந்த பேச்சு, இப்படி உங்களுக்கு தெரிந்திருக்கும். TAMIL IMAYAM உங்களை வணங்கி வரவேற்கிறது, மகிழ்கிறது. இங்கு நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிறு தலைப்பு, இயற்கையே உன் விலை என்ன? என்ன விலை கொடுத்தால் இயற்கையை வாங்க முடியும்? என்ன விலை கொடுத்தால் இயற்கையை மீட்டெடுக்க முடியும்? எவ்வளவு நாள் தான் இந்த இயற்கை இருக்க போகிறது? பள்ளிக்கூடங்களில் படித்த ஒரு ஆங்கில கவிதை நினைவிற்கு வருகிறது. கொலம்பஸ் பற்றிய ஒரு கவிதை, டிஸ்கவரி என்று நினைக்கிறேன். இந்த கொலம்பஸ் தன்னுடைய சகாக்களுடன் கப்பலிலே, மரக்கலங்களிலே அந்த நிலப்பகுதியை ஆக்கிரமிக்க வருகின்ற பொழுது, அந்த நிலப்பகுதியை கண்டுபிடித்து வருகின்ற பொழுது கொலம்பஸும் சகாக்களும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொருவராக, ஒவ்வொரு அடியாக, ஒவ்வொரு அடியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கு வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள், அந்த ஆதிக்குடி மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓடினார்கள், ஓடினார்கள் சொல்லுவதைப் போல இறுதியாக அவர்கள் அழிந்தே போனார்கள். அதே போலதான் மனிதனுடைய பேராசையின் காரணமாக, இயற்கை இயற்கைக்கு எதிரான ஒரு நடவடிக்கையின் காரணமாக இயற்கை அழிந்து கொண்டே போகிறது. இந்த இயற்கை எப்படித்தான் மீட்டெடுக்க முடி முடியும்? எப்படி இது சாத்தியமாகும்? இயற்கை மீட்டெடுக்கத்தான் முடியுமா? அதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிதானா? சாலையோரத்திலே இயற்கையினுடைய படைப்புகளான குரங்குகள் யாசிக்கின்றன, மயில்கள் காணாமல் போகின்றன, பல்லுயிர் பெருக்கத்திற்கு காரணமான யானைகள் இல்லாமல் போகின்றன, அவை வழித்தடங்கள் மனிதர்களால் மறைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. இப்படியே சென்று கொண்டிருந்தால் இந்த இயற்கையின் நிலைதான் என்ன? நகரமயமாதல் தேவை, ஆலைகளும் தேவை, சாலைகளும் தேவை. ஆனால் அதற்கு நாம் கொடுக்கின்ற விலை இயற்கை. இந்த இயற்கையை எதிர்காலத்தில் விட்டு செல்ல வேண்டாமா? இந்த சிந்தனை தான் இந்த காணொலிக்கான ஒரு அடித்தளமாக இருக்கிறது. இயற்கையே உன்னுடைய விலைதான் என்ன, எப்படித்தான் இயற்கையை மீட்டெடுக்கப் போகிறோம் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது.